வள்ளி திருமண நாடகம் அப்படின்றது முருகனுக்கு வள்ளிக்கு திருமணம் பண்ணி வைக்கிற காட்சி நடக்கும்.
இதை சொல்றதுக்கு தான் உன்னைய அங்கேருந்து கூட்டு வந்தாங்களாக்கு.
ஏண்டா இது எவ்வளவு பெரிய விஷயம்
முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் எங்களுக்கு தெரியாதா?
சார். அதுக்கப்புறம் சொல்ல வர்றதை பாருங்க.
ஆ சொல்லு சொல்லு.
முருகனும் வள்ளியும் காலம் திருமணம் பண்றதுதான் வள்ளி திருமணம்.
சரி.
அந்த திருமணத்தை எந்த ஒரு பெண்ணு பார்க்கிறீங்களோ அவங்களுக்கு தாலி பாக்கியம் நீடிக்கும்ன்றது முருகனுடைய வாக்கு.
ஆ கல்யாணம் ஆனவங்களுக்கு.
ஆனவங்களுக்கு,
அப்ப கல்யாணம்
ஆகாதவங்களுக்கு இந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க, இந்த மாப்பிள்ளை தள்ளி போற பிள்ளைங்க, மாப்பிள்ளை கிடைக்காத பிள்ளைங்க, தோசை இருக்கிற பிள்ளைங்க, அதெல்லாம் இந்த கல்யாணத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துல கல்யாணம் ஆகும்ன்ற ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆ ஆ இந்த தோஷம். ஆ சரி. ஓஹோ.
அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்கெல்லாம் அந்த நாடகத்தை பார்த்துட்டு போய் திருச்செந்தூர் கோயிலில் போய் சஷ்டி விரதம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முருகப்பெருமானே பிறப்பான்.
ஆ ம் சரி. ஓஹோ.
பதினாலு வருஷமா அந்த நாடகத்துல இருக்கேன்டா.
சரி, அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
என் கவலை அங்க கூட தெரியுதுடா.
உனக்கு ஒரு கல்யாணம் முடியலன்னு சொல்றாங்களா? அழுகாதக்கா, நான் இருக்கேன்ல, பேசாம இரு. ஏன் சிரிக்கிற? ஐயய்ய, இந்த வாயை வைக்காதே.
பதினாலு வருஷமா அந்த நாடகத்துல இருக்கேன்.
நீயும்
நானும் பார்க்காத வள்ளி திருமண நாடகம் கிடையாது, எடுத்து கொடுக்காத மாலை இல்லை.
பார்க்காத முருகன் இல்ல. அது
எனக்கு ஒரு கல்யாணம் ஆக மாட்டேங்குதடா.
நூறாவது கல்யாணமாக்கா? நூறாவது கல்யாணமா? என்ன என்ன சொல்றீங்க?
முத கல்யாணம் தானே சொல்ற, நீ வேற.
எனக்கு கல்யாணம் தான் ஆனா ஆகல, எனக்கு மாமா நூறு பேர் இருக்காங்களே.
நீங்க எல்லாம் நினைக்கலாம், நீ ஒருத்தன் போதும்டா.
சும்மா இருக்கா? ஒரு நோட்டு நம்பிருச்சு, இன்னொரு நோட்டு போட்டிருக்கேன்.
ரெண்டு பேர் நோட்டாடுறா.
ரெண்டு பேர் நோட்டா?
நீங்க எல்லாம் நினைக்கலாம் பவதாரணிக்குங்க கல்யாணம் ஆகல, மொட்டையா தெரியுது சொரட்டையா தெரியுதுன்னு நீங்க எல்லாம் நினைக்கலாம்.
ஆ ஆமா ஆமா, கல்யாணம் ஆனா ஆ கல்யாணம் ஆகாம சாமி சாமியா கோயில் கோயிலா திருந்தானே தெரியும் எங்களுக்கு.
பட் அதெல்லாம் தப்பு. எனக்கு கல்யாணம் ஆயி அப்படி சொல்லாதீங்க.
அப்புறம்
நான் இப்படி காரணம் ஆனதுக்கு காரணம் ஒன்று இருக்கு.
என்ன?
எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினைக்காதீங்க.
சரி, ஆயிருச்சா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
என்ன ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு எதுக்கு அழுகுற? நல்ல விஷயம் தானே.
என் புருஷன் என்னை வேணான்ட்டியா.
உனைய வேணான்ட்டாரா?
இந்த பொம்பளை அதெல்லாம் சிரிக்காதியா, தாவே அழுகிறது யாரும் போறேன்
ஆ வா, சும்மா உனைய நினைச்சிருக்கல, உன் புருஷனை நினைச்சு சிரிக்கிறாங்க.
புருஷன். ஆ அப்ப சரி,
இந்த அழகு தேவதையை ஏன் விட்டுட்டு போனேன்னு நினைச்சு சிரிக்கிறாங்க.
அவன் தலையெழுத்து என்னை வேணான்ட்டு போயிட்டான்டா.
ம் அவன் தலையெழுத்துல அவன் தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடிட்டான்.
உனக்கு நான் என்ன சாமி வேணும்?
எனக்கு அக்கா வேணும்.
இனிமே அக்கான்னு கூப்பிடாத. ஏன் தெரியுமா என்னை வேணான்ட்டு போனாரு?
ஏன்?
எனக்கு என் புருஷனுக்கும் கல்யாணம் ஆச்சு தம்பி.
சரி,
கல்யாணம் நாள் உங்க வீட்டு கல்யாணம் எங்க வீட்டு கல்யாணமா?
உனக்கு உன் புருஷனுக்கு.
ஆமா,
அவனை பிடிச்ச கிரகம் என்ன பண்ண சொல்ற? சொல்லு சொல்லு.
எனக்கு என் வீட்டுக்காருக்கும் கல்யாணம் ஆச்சு.
ஆ
கல்யாணம் ஆகி எங்க போவோம்? மறு வீட்டுக்கு என் மாமியா வீட்டுக்கு போகணும்ல, போனோம்ல.
ஆமா, எல்லா பேரும் போகணும்ல.
அந்த காரியத்தை தான் நாங்களும் பண்ணோம்.
சரி சரி,
நானும் என் புருஷனும் மாமியா வீட்டுக்கு மறு வீடு போனோம்.
போனீங்க.
போனேன்.
ம்
அப்போ என் மாமியா வாசப்படியிலண்டு நல்லா சேலையில் பின்னு குத்தி, தலை நிறைய பூ வச்சு, முகம் நிறைய மஞ்சள் ஊசி, கை நிறைய பொன் வளையல் போட்டு சக்காலத்தி முகம் சின்ன பிள்ளை மாதிரி நிற்கிறேன் என் மாமியா.
சரி. ம் ஆ ஏய், மகாலட்சுமி மாதிரி நின்றுருக்கு. எதுக்கு வர்ற மருமக லட்சுமியை வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்கு தான்.
எப்படியெல்லாம் சொல்லுச்சு தெரியுமா என் மாமியா?
எப்படி ஆரத்தி தட்டை எடுத்து வச்சுட்டு.
ஆரத்தி எடுத்து தட்டை எடுத்து என்னை ஆரத்தி சுற்றி, அத்தா மருமகளே உன் காலை எடுத்து வைக்கிற நேரம் நம்ம வீட்டில் செல்வம் பொங்கணும், பால் பானை பெருகணும், யோகலட்சுமி வரலட்சுமி யோக தனலட்சுமின்னு எத்தனையோ லட்சுமியை போட்டுச்சு.
ஆ ஆ சரி. ஆஹா. ம் ஏக்கா, நீ கொடுத்து வச்ச ஆளா இருக்கே. இப்படி ஒரு மாமியா கிடைக்கிறதுக்கு நீ எல்லாம் தவமா தவம் பண்ணியிருக்கணும்.
அவ்வளோ கும்பிட்டுச்சு என்னைய.
பரவாயில்லைக்கா.
சரின்னு நானும் வலது காலை தூக்கி வச்சுட்டு உள்ளே போயிட்டு இருந்தேன்.
சரி, என்னக்கா அழுகுற? சொல்லுக்கா, நல்ல விஷயம் தானே. இப்பதானே வலது கால தூக்கியே வச்சிருக்க வீட்டுக்குள்ள, அதுக்குள்ள ஏன் அழுகுற?
அதை ஏன்டா வச்சோன்னு இருக்குடா.
எதுக்குக்கா?
நான் வலது காலை எடுத்து வச்சுட்டு உள்ளே போய் திரும்பி பார்க்குறேன்,
திரும்பி பார்க்குற மாமியா போய் அங்கே தட்டில் இருக்க அந்த த மஞ்சள் தண்ணியை கீழே ஊற்றிக்கிட்டு இருக்கும்.
இல்லையே.
ஏன் அப்புறம் என்னாச்சு? உங்களை சுற்றி போட்டுட்டு மீதி தண்ணியை போய் முச்சந்தில ஊத்தும்ல மாமியா.
நானும் வலது காலை எடுத்து வச்சுட்டு உள்ளே போய் திரும்பி பார்க்குறேன், என் மாமனார் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போனார்ரா.
ஐயோ, மாமனார் போட்டு சொல்லிட்டியா?
ஒருபா கண்ணீரை தொடச்சுக்கிறேன்.
அட எடுவிட்டவளே.
அடுத்த காலை எடுத்து வைக்க போனேன், என் புருஷன் வந்து காலில் விழுந்துட்டியான்.
சரி, ஆமா, மரண யோகத்துல உள்ள போனா அப்புறம் காலில் தான் விழுவாங்க.
காலில் எப்படி தெரியுமா விழுந்தியான்?
எதுக்கு?
எங்கள் ஓத்தா மாலை காலை ஒழுக்கமாக வெட்டியே விடுவேன், அடுத்து வச்சேன்னு எங்கள் ஆத்தால தூக்க பார்க்குறியா நீ?
ஆமா.
ஆனால் அப்புறம் என் மாமியா சொக்க தங்கம்.
ஆ
என் மாமியா உள்ள கூப்பிட்டுச்சு, நீ வாத்தா மருமாளே, அதுக்குன்னு என் பிள்ளை கட்டிட்டு வந்த பிள்ளைய நான் சும்மா விட முடியுமா?
சரி. ம் ம்
நீ வாத்தா உள்ளானு என் மாமியா என் தங்கம் என் சீமை என் சீதை நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும் என் மாமியா.
ஓஹோ. சரி, உள்ள கூட்டு போயிருச்சு.
சரின்னு உள்ளே கூட்டி போயிருச்சு. உள்ளே கூட்டி போய் மாதம் ஆச்சுல, ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு.
ஆமா. சரி, சந்தோஷமா குடும்பத்தை ஓட்டுறீங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த சக்காலத்தி மாளோட சுயரூபமே எனக்கு தெரிஞ்சிச்சுடா.
என்னாச்சு? உன்னைய நான்
என் புருஷன் கூட உட்கார விட மாட்டா, என் புருஷன் கூட பேச விட மாட்டா, என் புருஷன் கூட படுக்க கூட விட மாட்டேங்கிறான்.
சீ கருமமே, இப்படி கொண்ட வேளா. ஐயா,
நான் போய் என் சின்ன மாமனாரோட படுக்கிறேன்டா.
ஏய் என்ன? அட மூதேவி.
துணைக்கிறா, தனியா படுத்தா தூக்கம் வராது.
துணைக்கு படுத்தியா? ஓ, அப்ப உங்க வீட்டுக்காரர் எங்க போனாரு?
என் வீட்டுக்கார நைட்டு வேலைக்கு போயிருவியா?
நைட் எழுப்பிறாரு. மாமியா?
என் மாமியா தான் என் புருஷன்ட்ட போய் படுத்துக்கிறதே.
அப்படியா? படுக்க விடாம.
உன் முடிவு பண்ண, என் மாமியால எப்படியாவது போட்டு தள்ளிடணும், அவளை போட்டு தள்ளினாதான் எங்க ரெண்டு பேருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணேன் தெரியுமா?
சரி. ஆமா. ஆ, நீ ரெண்டு பேரும் ஒண்ணு கூட முடியும், குழந்தை குட்டி பக்க முடியும்.
ஆ
இல்லைன்னா உன்னை மலட்டு சிரிக்குன்னு சொல்லிடுவாங்க ஊர்ல. ஏய் ஏய், நான் சொல்றது உண்மைதானே?
ஏ அப்படிலாம் அக்காவை பார்த்து அப்படி சொல்லாமாடா?
இல்லக்கா அப்படி சொல்லிடுவாங்கன்றல.
இப்போ ஊருக்காரவங்க சொல்லிடுவோம், இதுக்கு தாண்டா என் தம்பி வேணுன்ற.
ஆ, உன் மாமியா செய்யற அந்த சதியினால.
நேராக போனேன் மீன் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு நாலு கிலோவில் கிழங்கா மீன் வாங்கினேன் வீட்டுக்கு.
சரி, யாருக்கு?
தே கட்லா மீன் ஒரு நாலு கிலோவில் கட்லா மீன்னா பெரிய குடும்பம்ல, என் கொழுந்தேன் கொழுத்தனாரு எத்தனாரு எல்லாரும் வந்தாங்க.
வீட்டுக்கு. ஓஹோ, ஆமா. ம், ஆ,
ஒரு நாலு கிலோவில் கட்லா மீன் வாங்கி ஒரு அரை கிலோ புளியை கரைச்சி ஊற்றி,
சரி. புளிய புளிய பரவாயில்லையா, கரெக்டாக சொல்றியே. மீன் குழம்பு அப்போல.
டே சமையலில் என்னையெல்லாம் அடிச்சுக்க யாருமே கிடையாது தெரியுமா?
அது அதே எங்கள் தெருவில் ஒரு பத்து நாய் செத்து போச்சு. நீ முந்தானத்து ஊத்துற மீதி இந்த குழம்புலதான்.
சரின்ட்டு ஒரு அரை கிலோ புளியை கரைச்சி ஊற்றி, ஆச்சி புளிக்குழம்பு பொடி, ஆச்சி மிளகா பொடி, ஆச்சி மல்லிப்பொடி, எல்லா பொடியும் கொட்டி நல்லா மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சுருக்கேன் தம்பி.
சரி. ஆ, ஓஹோ, இங்க வரோம். ஓஹோ, சரிக்கா,
என் மாமியா சக்களத்தி பசிக்குதுன்னுச்சு.
உனக்கு நல்ல மனசுக்கா. என்னதான் மாமியார் நம்ம புருஷன்ட்ட அந்த மாதிரி படுக்க விடலைனாலும் மாமியார் ம் மாமியாருக்கு ஊ குழம்பு ஊற்றி வைக்கணும்னு உனக்கு என்ன வந்திருக்கு பாத்தியா?
அக்கா மனசு அப்படியாடா? நேராக போனேன். என் மாமியாளுக்கு தான் குழம்பே வச்சது நான்.
ஓஹோ, அப்படியா?
மா என் மாமியாளுக்கு மீன் குழம்புனா உசுறு.
உன் மாமியா புரியாதவளா இருந்திருக்கா.
ஆ புரியாத முண்டை
இப்படி கொண்ட மருமகளை வச்சுக்கிட்டு அவ சக்காளி திமாக இப்படி தெரிஞ்சிருக்காளே.
என்னடா நீயும் கேட்குற சக்கரை.
இல்லக்கா இல்லக்கா, உன்னை மாதிரி மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
என் மாமியால உட்கார வச்சு தட்டு நிறைய சோத்தை போட்டு நேராக போனேன்.
ஆ, சரி சரி.
குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ,
நக்கி பார்த்தேன், உப்பு இல்லை.
உப்பு இல்லை.
என் மாமியா உப்பு போட்டு தின்னுவா அப்படின்ட்டு என்ன பண்ணேன், உப்புக்கு பதிலாக இத்தனையூனு கொரோனா மருந்து இம்புட்டூனு ரோக்கர்
ஆமா. ஆ, அட எடுவற்ற சக்காளத்தி மகளே, என்ன பண்ண?
மீன் குழம்புல கலந்தேன்.
மீன் குழம்பு கலந்துட்டியா?
ஆ
ஏ, அது குடிச்சா செத்து போவாங்களே.
அதுக்கு தானே கலந்தது,
என் மாமியா கொல்றதுக்கு.
வேற வழி தெரியல தம்பி.
ஐயோ,
சாம்பார் நீங்க எல்லாம் கேட்டுக்கங்க தான்,
ஆமா கேட்டுக்குங்கத்தா.
சாம்பார்லையோ புளிக்குழம்புலையோ ரசத்துலேயோ விஷத்தை கலந்துடக்கூடாது.
ம், ஆ, எதுக்கு இதெல்லாம் கலக்க கூடாது?
ஆமாம், அதுல எல்லாம் கலந்தோம்னா விஷத்தோட வாடை காமிச்சு கொடுத்துவிடும்.
ஓஹோ, விஷத்தை முறிச்சிரும்.
வாடையே கல வாடையே காட்டாத குழம்பு என்ன குழம்பு தெரியுமா?
என்ன குழம்பு?
மீன் குழம்பு மட்டும்தான்.
ஆமா, எல் எல்லா பேரும் இங்க இருக்க மருமக குமாரெல்லாம் கேட்டுக்கங்க, மாமியால கொல்றதுக்கு தேவைப்படும்.
மாமியால மட்டும்னு கிடையாது தம்பி, புருஷனை கூட போட்டுடலாம்.
ஆ, ஏய், புருஷனை கொல்றதா?
இந்த தண்ணியை போட்டு ஓவரா புலம்புங்க பத்தியலா, அதுகளுக்கெல்லாம் நான் நல்லா ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கேன்.
ஆமா. ஏய், புருஷன் எல்லாம் தெய்வம் மாதிரி, அவரை கொண்டு விட்டு நம்ம சும்மா திரியிறதா?
யார் சொன்னது? ஏ நான் அது நல்ல புருஷனா இருந்தாலும் சரி, ஏன்டா நீ வேற.
ஆ,
சரக்கு அடிச்சுட்டேன்னா வாயில இருந்து பீவாடையா வரும்.
ஐயய்ய சீ.
அதோட வாயில இருந்து முத்த கொடுப்பேன் பாரு. என்னடா
என்னடா?
நாடகம் பார்க்குற போயில்லை, நீ கருத்து கூட்டிட்டு போக, இதுக்கு தேனி வரி காசு கொடுத்த உட்கார்த்தே பேசாம இங்க ஒரு பாய சுருட்டுறத உட்காரியா மண்ணை வரத்துவா.
ம்
அதோட என் மாமியார் செத்ததுக்கப்புறம் என் மாமி என் புருஷன் இருந்தார்ல, என் புருஷனுக்கு எனக்கும் கல்யாண நாள்.
ஆ ஆமா, புருஷர் கல்யாண நாள்
அத்தா அதெல்லாம் நல்லா கேளுங்கத்தா.
மாமியால மாமனாரையும் கொண்டு போய் சேர்த்துட்ட.
ஏன் என் புருஷன் கணவனை கண் ஐயோ இது மாலை கணவனை கண்கண்ட தெய்வம் இல்லையாடா?
மாமனாரும் மாமனாரு மாமியாரு ரெண்டு பேர்த்தையும் க்ளோஸ் பண்ணிட்ட.
க்ளோஸ் பண்ணிட்டேன்.
அடுத்து இருக்குது உங்க வீட்டுக்காரரு தான்.
ஏ கணவனை கண்கண்ட தெய்வம் இல்லையாடா?
ஆமா.
அந்த தெய்வத்துடைய காலை தொட்டு வணங்கிட்டு எங் அன்னைக்கு எங்களுக்கு அனிவர்சரி கல்யாண நாள்.
ஓஹோ. ஆ
நானும் என்ன பண்ணேன், வீட்டில் தா சாம்பார் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு வச்சாதான் பிரச்சனை வருது. சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு பீன்ஸு கேரட்டு பொரிச்சு பாயாசம் வைக்கணும்ல.
ஆ ஆமா, பாயாசம் இனிப்பு வேணுமில்லக்கா. இனிப்பு வச்சா தானே வாழ்க்கை இனிப்பா இருக்கும்.
அப்படி இருந்துச்சு என் வாழ்க்கை.
என்ன சொல்ற?
பாயாசத்துல என்ன என்னென்னத்தா போடுவிய பாயாசத்துல? சும்மா சொல்லுங்க.
ஏன்னா நான்லாம் வச்சது இல்லப்பா, அவங்ககிட்ட கேளு.
அந்த பால், அந்த இது என்ன சேமியா, சவ்வரிசி, இதுதானே போடுவோம்.
ம் ஆமா, சவ்வரிசி. ஆமா,
நான் இனிப்புக்கு பதிலாக பால் டாயில ஊற்றிட்டேன்டா.
பாலுக்கு பதிலாக பால் டாயில ஊத்துனியா? என்ன சொல்ற?
அதை குடிச்சிட்டு என் புருஷனும் செத்து போயிட்டேன்.
அட கொலகார பாவி,
அடுத்த காலம் நம்ம ஊர்ல தான் தூக்கி வச்சிருக்கேன்.
இங்க வர இமிடியட்டா உடனே நான் இப்ப மருந்து ஊத்தி கொள்ளணும்.
கல்யாணம்
ஆமா, ஊர்ல உனக்கு காசு கொடுத்து நாடகம் போட்டு உனக்கு கூட்டு வர சொன்னா
இப்படியெல்லாம் நடக்குதுன்ட்டு ஒரு சாதகக்கார்ட்ட போய் ஜோசியம் பார்க்க போனேன்.
சரி,
சாதக நோட்டு எடுத்து
உனக்கு கிரகமே சரியில்லைன்னு ஜோசியம் பார்க்க போயிருக்க.
சாதக நோட்டு எடுத்து அவர் கையில் கொடுத்து, சாமி எனக்கு விருச்சக ராசி, என் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு செத்த நேரம் பாருங்க அப்படின்னு அவர் கையில் கொடுத்தேன்.
சரி. ஆ ஆ
என் சாதக நோட்டை தொட்டதான் செஞ்சாரு.
ஏக்கா, விருச்சிக ராசினாலதான் பெரிய பாவாடையா கட்டியிருக்கியா?
அவர் சொல்லி கொடுக்கறத கேட்காத, நீ நல்ல வேலை இருக்கா சொல்லிவிட்டேன். சரி, என் சாதக நோட்டை அவர் கையில் கொடுத்தேன்.
ஆ
அவர் தொட கூட இல்லை, தொட்டுதே வாங்கினாரு.
வாங்கிட்டு
கையை இழுத்து ரத்தம் வந்து எடுத்து செத்து போனார்ரா.
ஐயா,
அதோட வாழ்க்கையை வெறிச்சது தம்பி.
இன்னும் இன்னும் எத்தனை பேரை கொல்ல காத்திருக்கியா?
இப்ப முத்து மாமாவை தான் கட்டலான் இருக்கேன்.
ஐயா
என்ன நீ ஒரு மாதிரி வெக்கப்படுறீ என்னப்பா? இவ்வளவு நேரம் கதையை கேட்டீங்கள.
இல்ல, அது வேற ஒண்ணும் இல்ல, அடுத்து நம்மளை தூக்குனாலும் தூக்கிடுவான்னு குனிறாப்ல.
இதெல்லாம் நடந்துச்சு.
உன் கதையை கேட்டு எப்படி வரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
நான் அழுகிறது உங்களுக்கெல்லாம் சிரிப்பா தெரியுது. என்னப்பா
ஏத்தா எங்க அக்கா பாவம் புருஷன் மாமினாரு மாமியா.
மீன் வியாபாரியா? என்ன கட்டிலா மீன் வச்சிருக்கியா?
ம்
கட்டிலா மீன் வச்சிருக்கியா? போகுமா?
ஏத்தா எங்க அக்கா புருஷன் மாமனார் மாமியா எல்லா பத்தி இழந்துருக்கு. யாருனாச்சும் எங்க அக்கா ஒரு மருமகளை யாருனாச்சும் ஏத்துக்கிறீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லையேத்தா. அழகு வத்த பொண்ணு. ஆ யாரு சாகுறதா?
அப்படி சொல்லாதீங்க மாமனாரு.
அவர் வீட்டுக்கு மொத நீ காதல் எடுத்து வைக்கா. ம் வீடு எங்க?
பிள்ளை புரி பிள்ளை ஒன்றும் இல்லை, பிள்ளை புரிஞ்சுக்கிட்டாரு என் குணத்தை.
எப்ப வீடு எங்கிட்டு இருக்கு?
எப்போ வீடு எங்கண்ணா இருக்கு? உங்கள் வீட்டில் கால் எடுத்து வைக்கிறேன். மயம் இருக்கானா? அப்போ சரி. ஆ காலையில் அவர் வீடை கேட்டு வைடா.
ஆமா எங்க அக்கால மருமகளை மட்டும் ஏத்துக்கா.
ஐயா
எம்எம் பாசக்கீரை சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு, பாத்துக்க.
என்னைய கொண்டு வரோம்டா. அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன,
சரி ஐயா போயிட்டு வரவாங்க ஐயா.
போயிட்டு வர்றீங்களா?
ஆமாங்க ஐயா.
சரிக்கா.
என் புருஷன் வந்து, உன் புருஷன் இல்லையா?
புருஷன் தான் இல்லையில.
யாராவது என்னைய தேடி வந்தா அங்கிட்டு தான் போனா போய் பாருங்கன்னு மட்டும் சொல்லு.
ஆ ஆ எத்தனாவது புருஷன்?
போடாங்கிட்டு போயிட்டு வருவாப்பு.
ஆ
கசகசன்னு இருக்கடா.
சி.